Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி காலையில் ஒரு 10 மணிக்கு என் ஹஸ்பண்ட் வந்து வாங்க உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். எங்கே போகிறோம் எங்கே போகிறோம்னு சொன்னால், நான் வாங்க கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, நானும் என் பிள்ளைங்களும் வேக வேகமாக கிளம்பி நாங்கள் காரில் ஏறி உட்காந்து போனால், இந்த பக்கத்து கடைங்க அந்த பக்கத்து கடைங்க எல்லாமே வந்து பிளாட்ஃபார்ம் கடைங்க வந்து எல்லாமே ஃபுட்டு, காய்கறி, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, அதே மாதிரி ட்ரெஸ் ஐட்டம் எல்லாமே வந்து அந்த ரோடு பிளாட்ஃபார்ம் கடைகளில் வந்து கிடைக்கும். எல்லாமே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே அப்படியே ஆன்னு பார்த்துக்கிட்டே வந்து போனோம். ஆச்சரியமாக வந்து பார்த்துக்கிட்டே போனோம். அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டே இருந்தோம். என்னடா இவ ரொம்ப தூரம் போயிட்டுருக்கோமே அப்படின்னு நாங்களும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டே வந்தால், ரோடை பார்த்தா மேலே ஏறி ஏறி இறங்கிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தா கீழே போகுது, அப்புறம் மேலே போகுது. இந்த மாதிரி வந்து ரோடு நல்லா இருந்துச்சு போகிறதுக்கு, காரில் போகிறதுக்கே வந்து நல்லா ஜாலியாகவும் இருந்துச்சு. அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே அப்படியே போயிட்டே இருந்தால், அப்படி நாங்கள் போன இடம்தான் வந்து எங்களுக்கே பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த இடம் வந்து பார்க்குறதுக்கே வந்து நாங்கள் அந்த மாதிரிலாம் நாங்கள் பார்த்ததே இல்லை நம்ம ஊரில் வந்து. அப்படி நாங்கள் எந்த இடத்துக்கு போனோம் அப்படின்றத தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க பார்ப்போம் அந்த இடம் எப்படி இருக்குன்னு நீங்களே வந்து பாருங்கள். கானாவில் வந்து இப்படி தான் இருக்கும் அந்த market வந்து. நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே போயிட்டே இருந்தோம் காரில். இந்த சைடு பார்த்தா நிறைய வீடுங்களாக வந்துட்டு இருந்துச்சு. இந்த சைடு வீடு, இந்த சைடு வீடு, வீடு எல்லாமே பெரிய பெரிய வீடாக இருக்கும். அங்கே உள்ள வீடு எல்லாமே வந்து பாருங்கள். அப்படி நாங்கள் போன இடம்னா meat market. இந்த சைடு பார்த்தா ஆடை உரிச்சு வச்சுருந்தாங்க, இந்த சைடு பார்த்தா மாடை வந்து பிரித்து வச்சுருந்தாங்க, இந்த சைடு பார்த்தா வந்து பிக்கு, அதாவது போர்க்கு, அதை வந்து வெட்டி வச்சுருந்தாங்க. எல்லாமே இப்போ எங்களை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்க்கவே ரொம்ப விகாரமாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் போயிட்டு எங்களுக்கு தேவையான வந்து ஆட்டுக்கறியை போய் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து பக்ரீத் ஸ்பெஷல் மட்டன் கிரேவி செஞ்சுட்டு சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டு நல்லா சாப்பிட்டோம். அந்த வீடியோ லன்ச் வீடியோ கூட உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்களும் பாருங்கள். இதான் வந்து கானாவோட meat market வந்து ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, போர்க்கு எல்லா மீட்டுமே வந்து இருக்கும். நம்மளுக்கு தேவையானதை வாங்கிக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.